Hi friends, welcome to the channel. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது தமிழ் வகுப்பில் வந்து 60வது வகுப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலக்கணம் பாடப்பகுதியில் வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள்ன்ற தலைப்பின் கீழே தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பொது தமிழ் சீரியஸில் வந்து என்னெல்லாம் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கியம், அதாவது TNPSC Group 4 சிலபஸில் இருக்க மூன்று பகுதிகளுக்கும் பகுதியா பகுதியா பகுதி, இலக்கியம், இலக்கணம், தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டு மூன்று தலைப்புகளுக்குமே சிலபஸ் வாரியான தலைப்புகளுக்கு வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோஸ்லாம் பார்க்காதவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து பிளேலிஸ்ட்டோட லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவும் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வல்லினம் மிகும் இடங்கள் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வல்லினம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு வார்த்தைகளுக்கு இடையே ஒரு மெய்யெழுத்து இடம்பெறது தான் வல்லினம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ வல்லினம் வந்து எந்தெந்த இடங்கள்லாம் மிகும், எந்தெந்த இரண்டு வார்த்தைகளுக்கு இடையே மிகாது மிகும்ன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வல்லினம் மிகும் இடங்கள், எந்தெந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும்ன்றதை பார்ப்போம். அந்த, இந்த என்னும் சுட்டுத்திரிபுகளை அடித்து வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அந்த பக்கம் இந்த கவிதை. அதாவது அந்த இந்த அப்படின்னு ஸ்டார்ட் ஆகிற எந்த வேர்டாக இருந்தாலையும் அதுக்கு அடுத்த வர வேர்டுக்கும் இதுக்கும் நடுவில் வந்து வல்லினம் வந்து மிகும். அதாவது மெய்யெழுத்து இரண்டாவது வர வார்த்தையோட முதல் எழுத்தாகிய அதோட மெய்யெழுத்து வந்து இடம்பெறும். இதை தான் வல்லினம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த இந்த என்னும் சுட்டுத்திரிபுகளை அடுத்து வந்து வல்லினம் மிகும். அந்த பக்கம் இந்த கவிதை. ஸோ அந்த இந்தன்ற வேர்டு வந்தாவே அதுக்கப்புறம் வந்து வல்லினம் மிகும். அடுத்து எந்த என்னும் வினாத்திரிபை அடித்து வல்லினம் மிகும். எந்த அப்படின்றது வந்து ஒரு வினாத்திரிபு. ஸோ எந்தன்ற வார்த்தைக்கு அப்புறம் எந்த வார்த்தை வந்தாலுமே அதுக்கு நடுவில் வந்து வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, எந்த திசை இத்து இடம்பெற்றிருக்கு, எந்த சட்டை இச்சு இடம்பெற்றிருக்கு. ஸோ இந்த மாதிரி எந்தன்னு ஸ்டார்ட் பண்ணுற எந்த வேர்டுக்கு அப்புறம் எந்த ஸ்டார்ட் பண்ணுற வார்த்தைக்கு அப்புறம் எந்த வார்த்தை வந்தாலுமே அதுக்கு நடுவில் வந்து வல்லினம் மிகும். அடுத்து இரண்டாம் வேற்றுமை உருவாகிய ஐ வெளிப்படையாக வரும் இடத்தில் வல்லினம் மிகும். ஸோ இரண்டாம் வேற்றுமை உருவு ஐன்னு நமக்கு தெரியும். அது வந்து வெளிப்படையாக வர இடத்துல வந்து வல்லினம் மிகும். ஸோ வெளிப்படையாக வரலன்னா அந்த இடத்துல வல்லினம் மிகாது. இரண்டாம் உறுப்பு அந்த ஐ வந்து வெளிப்படையாக மிகுந்தால் மட்டும்தான் வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, தலையை காட்டு, தலையை எய் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, ஐ வந்து வெளிப்படையாக வந்திருக்கு இந்த இடத்துல, அதனால் வந்து வல்லினம் மிகும். ஸோ வல்லினம் மிகும், மிகுந்து வந்திருக்கு பாருங்கள். இக்கு வந்து நடுவில் வந்திருக்கு. ஸோ வல்லினம் மிகுந்திருக்கு. அடுத்து பாடத்தை படி, தை வந்து வந்திருக்கு பாருங்க. பாடத்தை ஐ வந்து வெளிப்படையாக வந்திருக்கு, அதனால பாடத்தை இப்பு மெய்யெழுத்து இடம்பெற்று வல்லினம் மிகுந்து வந்திருக்கு. ஸோ தலையை காட்டு, பாடத்தை படி, இந்த மாதிரி இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வந்து வெளிப்படையாக வந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும். அடுத்து நான்காம் வேற்றுமை உருபாகிய கூ வெளிப்படையாக வரும் இடத்தில் வல்லினம் மிகும். ஸோ நான்காம் வேற்றுமை உருபு கூன்னு நமக்கு தெரியும். அது வந்து வெளிப்படையாக வர இடத்துல வந்து வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரியும். ஸோ எனக்கு கூ வந்து வெளிப்படையாக வந்திருக்கு, அதனால இதுக்கு நடுவில் வந்து இத்துன்ற மெய்யெழுத்து மிகுந்து வல்லினம் மிகுந்திருக்கு. அடுத்து அவனுக்கு பிடிக்கும், அவனுக்கு கூ வந்து வெளிப்படையாக வந்திருக்கு, அதனால நடுவில் இப்புன்ற மெய்யெழுத்து இடம்பெற்று வல்லினம் மிகுந்திருக்கு. அடுத்து இகரத்தில் முடியும் வினையச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும். இகரத்திலாம் ஈ வரிசையில் வர எழுத்துக்கள் எல்லாமே இகரம் தான் சொல்லுவோம். ஸோ இகரத்தில் முடிகிற வினையெச்சங்களை அடுத்து வல்லினம் வந்து மிகும். ஸோ எழுதி. ஸோ எழுதின்றது ஒரு வினையெச்சம். அதுவும் இல்லாமல் எழுதி கடைசி எழுத்து தி, தீன்றது ஈ வரிசையில் வர ஒரு எழுத்து. ஸோ இகரத்தில் முடியறதால அதுக்கு அடுத்து வந்து வல்லினம் மிகும். ஸோ இப்புன்றது வந்து வல்லினம் மிகுந்து வரும். அடுத்து ஓடி களைத்தான். ஓடி டீ வருது பார்த்தீங்களா, டீ வந்து இகரத்தில் முடிகிற இகர வரிசையில் வர ஒரு எழுத்து. ஸோ இதனால் வந்து இது இகர வரிசையில் முடிகிற வினையெச்சம் அப்படின்றதால இதில் வந்து வல்லினம் மிகும். எழுதி பார்த்தால் ஓடி களைத்தால். ஸோ எழுதி தி ஓடி டி இகரத்தில் முடிஞ்சிருக்கிறதால இது அடுத்து வந்து வல்லினம் மிகும். அடுத்து உகரத்தில் முடியும் வினையெச்சம் வன்தொடர் குற்றியல் அகரமாக இருந்தால் மட்டும் வல்லினம் மிகும். உகரத்தில் ஊ வரிசையில் வர எழுத்துக்கள், அதே ஈஸி தான். உகரத்தில் ஊ வரிசையில் வர எழுத்துக்களை கொண்டு முடிஞ்சுன்னா வல்லினம் மிகும். பெற்று கொண்டேன், பெற்று ரூ வந்து ஊ வரிசையில் வருது, அதனால் அது அடுத்து வந்து வல்லினம் மிகும். அடுத்து படித்து பார்த்தார், படித்து பார்த்தார், படித்து தூ வருது பார்த்தீங்களா, தூ வந்து ஊ வரிசையில் வர எழுத்து. ஸோ அதனால் அடுத்து வந்து வல்லினம் மிகும். ஸோ பெற்று கொண்டேன், படித்து பார்த்தார், உகரத்தில் முடியறதால இதில் வந்து வல்லினம் மிகும். அடுத்து எதிர்மறை பெயரெச்சத்தின் இறுதி எழுத்து கெட்டு வருவது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் எனப்படும். ஸோ எதிர்மறை பெயரெச்சம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா செல்லாத காசு, எழுதாத பாடல் சொல்கிறது தான் எதிர்மறை பெயரெச்சம். அதோட இறுதி எழுத்து செல்லாத காசு. ஸோ செல்லாத அப்படின்றதோட வார்த்தையோட இறுதி எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தா. செல்லாதனா கடைசி எழுத்து வந்து தா. அந்த செல்லாதல தா போயிட்டு செல்லா அப்படின்னு ஈறு கெட்டு வர பெயரெச்சம் தான் எதிர்மறை பெயரெச்சம். செல்லா காசு, எழுதா பாடல். அந்த தாத்தான்றது நீங்கிறோம். செல்லாத காசு எழுதாத பாடலில் இருக்க தாத்தா போயிட்டு ஈறு கெட்டு செல்லா காசு எழுதா பாடல் அப்படின்னு வரதான் ஈறு கெட்ட, ஈறு கடைசியில் இருக்க எழுத்து கெட்டு வரதால ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஸோ அந்த மாதிரி ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் ரெண்டு வார்த்தைகளுக்கு இடையே வந்து வல்லினம் மிகும். செல்லா காசு ஈக்கு இடம்பெற்றிருக்கு, எழுதா பாடல் இப்பு இடம்பெற்றிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வந்து வல்லினம் மிகும். அடுத்து உவமை தொகையில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா மலர் பாதம். ஸோ மலர் போன்ற பாதம், இது ஒரு உவமை தொகை. ஸோ இது மாதிரி ரெண்டு உவமை தொகையில் வந்து ரெண்டு வார்த்தைகள் இடையே வந்து வல்லினம் மிகும். மலர் பாதம் இப்பு இடம்பெற்றிருக்கு. தாய் தமிழ், தாய் போன்ற தமிழ். ஸோ நடுவில் வந்து இத்து இடம்பெற்றிருக்கு. இந்த மாதிரி உவமை தொகையில் வந்து ரெண்டு வார்த்தைகளுக்கு இடையே வல்லினம் மிகும். அடுத்து உருவகத்தில், உருவகத்தில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் தாய். ஸோ தமிழ்ன்றது வந்து ஊமைக்கப்படும் பொருள், தாய்ன்றது தான் ஊமை. ஸோ ஊமை வந்து பின்னாடி போயிருச்சு, ரெண்டாவதாக போயிருச்சு, ஊமைக்கப்படும் முன்னாடி வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உருவகம். ஸோ அந்த மாதிரி உருவக வார்த்தைகளிலும் ரெண்டு வார்த்தைகளுக்கு இடையே வந்து வல்லினம் மிகும். தமிழ் தாய், வாய் பவளம். ஸோ அந்த மாதிரி உருவகத்தில் வர வார்த்தைகளுக்கு இடையிலும் வல்லினம் மிகும். அடுத்து எண்ணு பெயர்களில் 8, 10 ஆகிய இரண்டு பெயர்களில் மட்டும் வல்லினம் மிகும். அதாவது எண்ணு பெயர்கள்லாம் ஒன்றும் இல்லை, எண்களோட பெயர்கள். ஸோ எண்களோட பெயர்களில் 8, 10 இந்த இரண்டு பெயர்களுக்கு மட்டும் 8, 10 இந்த ரெண்டு எண்களுக்கு மட்டும்தான் வல்லினம் மிகும். மற்ற எண்களுக்கு வந்து வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா 8 புத்தகம். ஸோ இதில் இந்த இடத்துல வந்து 7 புத்தகம் அப்படின்னு வந்துச்சுன்னா அதுக்கு இடையில வந்து வல்லினம் மிகாது. ஏன்னா 8, 10ன்ற ரெண்டு வார்த்தைகளுக்கு மட்டும்தான் வல்லினம் மிகும். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எண்ணு பெயர்களில் வந்து 8, 10 இந்த ரெண்டு வார்த்தைகளுக்கு இடையே மட்டும்தான் வல்லினம் மிகும். 8 புத்தகம், 10 காசு.
அடுத்து அப்படி இப்படி எப்படி ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகும். அதாவது அப்படி இப்படி எப்படி இந்த மூன்று வார்த்தைகளை அடுத்து எந்த வார்த்தை வந்தாலுமே அதுக்கு நடுவில் வந்து வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அப்படி செய் ஈச்சிடம் பெற்றிருக்கு, இப்படி காட்டு இக்கிடம் பெற்றிருக்கு, எப்படி தெரியும் இத்திடம் பெற்றிருக்கு. ஸோ இந்த மாதிரி அப்படி இப்படி எப்படி இந்த மூன்று வார்த்தைகளை அடுத்து எந்த வார்த்தை வந்தாலுமே வல்லினம் மிகும். அடுத்து திசை பெயர்களை அடுத்து வல்லினம் மிகும். ஸோ திசை பெயர்கள்லாம் ஒன்றும் இல்லை, வடக்கு மேற்கு கிழக்கு தெற்கு. ஸோ இதை தான் வந்து திசை பெயர்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ திசை பெயர்கள் வந்தாவே அதுக்கு அடுத்து வந்து கண்டிப்பாக வல்லினம் மிகும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திசை பெயர்களை அடுத்து வல்லினம் மிகுமா மிகாதான்னு கேட்டால் வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கிழக்கு கடல் இக்கிடம் பெற்றிருக்கு, மேற்கு சுவர் இச்சிடம் பெற்றிருக்கு, வடக்கு தெரு இத்து இடம் பெற்றிருக்கு, தெற்கு பக்கம் இப்பிடம் பெற்றிருக்கு. ஸோ அந்த மாதிரி திசை பெயர்களை அடுத்து வந்து கண்டிப்பாக வல்லினம் மிகும். அடுத்து மகரமெய்யில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால் அந்த மகரமெய் அழிந்து அவ்விடத்தில் வல்லினம் மிகும். ஸோ அதாவது மகர மெய்னா ஒன்றும் இல்லை, மாவோட மெய்யெழுத்து தான் மகர மெய் அப்படின்னு சொல்லுவோம். இம்முன்றதை தான் மகர மெய் அப்படின்னு சொல்லுவோம். மரம் ப்ளஸ் சட்டம் மரச்சட்டம். ஸோ இதில் வந்து மகர மெய்யில் ஒரு சொல்லு முடிஞ்சுன்னா ஒரு ரெண்டு சொல்லு ஜாயின் ஆகும்போது அந்த மகர மெய் வந்து அழிந்துரும். மகரமை அழிஞ்சிட்டு அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மரம் ப்ளஸ் சட்டம். மரம்ல வந்து கடைசி எழுத்து மகரமை இம்முன்றது தான் மகரமை. அது வந்து அழிஞ்சிட்டு அதுக்கு நடு அந்த மர ப்ளஸ் சட்டம் அதுக்கு நடுவில் வந்து வல்லினம் மிகும், மரச்சட்டம். ஸோ ரெண்டாவது வார்த்தையை சட்டத்தோட ஃபர்ஸ்ட் எழுத்து சா வந்து மெய்யெழுத்தாக மாறிடுது, இம்மு வந்து அழிஞ்சிருது. ஸோ இந்த மாதிரி மகரமையில் இம்மு வந்தால் மட்டும் ஃபஸ்ட்டு வர வார்த்தையில் இம்மு வந்தால் மட்டும் இம்மு அழிஞ்சிட்டு வல்லினம் மிகும். ஸோ மகரமையில் முடிஞ்சுன்னா மகரமை வந்து ரிமூவ் ஆகிட்டு அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மரம் ப்ளஸ் சட்டம் மரச்சட்டம், இம்மு போயிடும். வட்டம் ப்ளஸ் பாறை இம்மு போயிடும், வட்டப்பாறை. அடுத்து வல்லினம் மிகா இடங்கள் எந்தெந்த இடத்துலலாம் வல்லினம் மிகாதுன்றதை வந்து பார்க்க போகிறோம். ஸோ எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. ஸோ ஸ்டார்டிங்லேயே எழுவாய் சொற்கள் வருது அப்படின்னா அடுத்து வந்து வல்லினம் மிகாது. எழுவாய் சொற்கள்லாம் என்னது? தம்பி, யானை. ஸோ அந்த மாதிரி ஒரு பொருளையோ ஒரு உயிருள்ள பொருளையோ அந்த மாதிரி எழுவாய் சொற்களோ வரும்போது அடுத்து வந்து வல்லினம் மிகாது. தம்பி படித்தான், யானை பிளறியது, அவள் கூறினாள். அந்த மாதிரி முதலே எழுவாய் வந்துருச்சுன்னா அதுக்கு அடுத்து வந்து வல்லினம் மிகாது. அடுத்து அது, இது, எது ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. அதாவது அது, இது, எது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து எந்த வார்த்தை வந்தாலுமே அதுக்கு அடுத்து வந்து வல்லினம் மிகாது. ஸோ அது சென்றது, இது பெரியது, எது கிடைத்தது. ஸோ இதுக்கு சென்டரில் வந்து அது சென்றது இச்சு போற்றக்கூடாது, இது பெரியது இப்பு போற்றக்கூடாது, எது கிடைத்தது இக்கு போற்றக்கூடாது. ஸோ அது, இது, எதுன்னு வந்துட்டாவே அதுக்கு அடுத்து வந்து வல்லினம் மிகாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம் ஆகியவற்றை அடுத்து வல்லினம் மிகாது. அதாவது பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம் ஆகியவற்றை அடுத்து வந்து வல்லினம் மிகாது. பெயரெச்சம்னா எழுதிய பாடல், எதிர்மறை பெயரெச்சம்னா எழுதாத பாடல். ஸோ பெயரெச்சம்னா எழுதிய பாடல், எதிர்மறை பெயரெச்சம்னா எழுதாத பாடல். ஸோ இதில் வந்து வல்லினம் வந்து மிகாது. ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் மட்டும்தான் வல்லினம் மிகும். எதிர்மறை பெயரெச்சத்துலேயோ பெயரெச்சத்துலேயோ வல்லினம் மிகாது. இதே வந்து எழுதா பாடல் அப்படின்னு இருந்துச்சுன்னா வல்லினம் மிகும். ஏன்னா அது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஆனால் இங்கே வந்து எழுதாத பாடல், எழுதிய பாடல், பெயரெச்சமும் எதிர்மறை பெயரெச்சமும் தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாது.
இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும் இடங்களில் வல்லினம் மிகாது. ஸோ நம்ம என்ன பார்த்தோம்? இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து வெளிப்படையாக வந்தால் மட்டும் தான் வல்லினம் மிகும்னு வந்து பார்த்துருக்கோம். ஸோ இரண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வர இடத்துல வந்து வல்லினம் மிகாது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இலை பறித்தேன், இலையை பறித்தேன் அப்படின்னு வந்து சொற்றொடர் வரணும். ஆனால் இலை பறித்தேன்னு மட்டும் இருக்குது. ஸோ அந்த ஐ வந்து மறைஞ்சு வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி மறைஞ்சு வந்துச்சுன்னா வல்லினம் மிகாது. ரெண்டாவது எக்ஸாம்பிள் பாருங்கள், காய் தின்றேன், காயை தின்றேன் அப்படின்னு வந்திருக்கணும். ஆனால் காய் தின்றேன்னு இருக்குது, ஐ வந்து மறைஞ்சு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஐ மறைஞ்சு வந்தால் இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா வல்லினம் மிகாது. அடுத்து உகரத்தில் முடியும் வினையெச்சம் மென்தொடர் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ இருந்தால் வல்லினம் மிகாது. அதாவது உகரத்தில் முடிகிற வினையெச்சங்கள், உகரத்தில் ஊவரிசையில் முடிகிற வினையெச்சங்கள் வந்து மென்தொடரோ இல்லை இடைத்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் வல்லினம் மிகாது. தின்று தீர்த்தான், செய்து பார்த்தால். ஸோ இந்த மாதிரி உகரத்தில் முடிகிற வினையெச்சம் தொடர் வந்து மென்தொடர் குற்றியலுகரம் இடைத்தொடர் குற்றியலுகரமாக, அதாவது மண்தொடர் வந்தால் மட்டும்தான் வரும்னு ஆல்ரெடி வல்லினம் மிகும் அப்படின்னு வந்து பார்த்துருப்போம். இங்கே வந்து மென்தொடரோ இடைத்தொடரோ வந்தால் இங்கே வந்து வல்லினம் மிகாது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தின்று தீர்த்தான், செய்து பார்த்தால். அடுத்து வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. அதாவது வினைத்தொகைனா நமக்கு என்னன்னு தெரியும், மூன்று காலத்தையும் குறிக்கிற மாதிரி வரதான் வினைத்தொகை. ஸோ வினைத்தொகையில் வந்து வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா எழுது பொருள். ஸோ எழுது பொருள், எழுதுகின்ற பொருள், எழுதும் பொருள் அப்படின்னு வந்து மூன்று காலத்தை உணர்த்துறதால இது வந்து வினைத்தொகை. ஸோ அந்த மாதிரி வினைத்தொகையில் வந்து வல்லினம் மிகாது. வினைத்தொகையில் ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா அதில் வந்து வல்லினம் மிகாது. சுடுசோறு, ஸோ இதுவும் ஒரு வினைத்தொகை, இதுலேயுமே வல்லினம் மிகாது. அடுத்து அப்படி இப்படி எப்படி. ஸோ இந்த மூன்று வார்த்தைகளை அடுத்து வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த மூன்று வார்த்தைகளுமே படின்னு அப்படி இப்படி எப்படி, படி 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 அப்படின்னு வந்து முடிஞ்சிருக்கும். ஸோ இந்த மூன்று சொற்களை தவிர வேறு எந்த சொல் படி அப்படின்னு முடிஞ்சாலையும் அதில் வந்து வல்லினம் மிகாது. அப்படி இப்படி எப்படி இந்த மூன்று வார்த்தைகள் மட்டும்தான் படின்னு முடிகிறதுல வந்து வல்லினம் மிகும். இந்த மூன்று வார்த்தைகளை தவிர எந்த சொற்கள் படி அப்படின்னு முடிஞ்சாலுமே அதில் வந்து வல்லினம் மிகாது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எழுதும்படி சொன்னேன், எழுதும்படி, படி வந்திருக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து வல்லினம் மிகாது. பாடும்படி கேட்டுக்கொண்டார். ஸோ இதுலேயும் வந்து வல்லினம் மிகாது. எதில் இடம் படின்னு முடிகிற எந்த எழுத்து மிகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி எப்படி இந்த மூன்று சொற்கள் மட்டும்தான் இடம்பெறும். வேறு எந்த சொற்கள் படின்னு முடிஞ்சாலும் அதில் வந்து வல்லினம் மிகாது. அடுத்து வந்து உம்மை தொகை. உம்மை தொகையில் வந்து வல்லினம் மிகாது. ஸோ உம்மை தொகைனா என்னன்னு நமக்கு ஆல்ரெடி தெரியும். உம்மை தொகைனா ஒன்றும் இல்லை, உம் வந்து மறைஞ்சு வந்திருக்கும். தாயும் தந்தையும், உம் உம் தாயும் தந்தையும், உம் வந்து மறைஞ்சு வந்திருக்கிறதால தான் இது உம்மை தொகை. வெற்றிலையும் பாக்கும், உம் வந்து மறைஞ்சு வந்திருக்கு, இதனால தான் உம்மை தொகை. ஸோ அந்த மாதிரி உம்மை தொகையில் வந்து வல்லினம் மிகாது. ஸோ இது வரைக்கும் வந்து வல்லினம் எது எதில் மிகும் எது எதில் மிகாதுன்னு வந்து பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸில் பார்க்குறதுக்கு வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.